அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை, கதையின் தலைப்பு மாயமான்கள். கதையாசிரியர் இரா.சம்பந்தம். கதைப்பதிவு ஏப்ரல் 19, 2012. அக்கா, நீ வெளிநாட்டிலே, அம்மா அப்பாவும் கிடுகு பின்ன போறவ. அதற்கு மேலும் ரேணுவால் அந்த கடிதத்தை வாசிக்க முடியவில்லை. கண்கள் கலங்கி எழுத்துக்கள் இரண்டு மூன்றாக தெரிந்தன. எத்தனை சுருக்கமான வரிகள், அதன் பொருள் எவ்வளோ விரிவானது என்று அவளுக்கு தெரியும். 3 ஆண்டுகளுக்கு முன்பு வரை அவளும் கிடுகு பின்ன போனவள்தான். அம்மாவும் தானும் சேர்ந்து உழைத்தே சமாளிக்க முடியாமல் இருந்த வீட்டு பிரச்சனைகள், அதுவும் நாடு அவ்வளோ குழப்பம் இன்றி இருந்த நேரம். இன்று தம்பி தங்கச்சி ஆட்களை வைத்துக்கொண்டு அம்மா என்ன பாடுபடும். ஐயா செத்த காலம் தொடங்கி அதுக்கு ஓய்வில்லை. மாதம் ஒரு $25 அனுப்பினாலே அது சமாளித்துக் கொள்ளும். ஆனால் இந்த மனுஷன் கருணை காட்டினால் தானே. கனடா மாப்பிள்ளை, அதுவும் சீதனம் இல்லாமல் கேட்கினம் என்றதும் யோசிக்காமல் கழுத்து நீட்டிவிட்டேனே. விடிவான பெம்பிள்ளையாக இருந்தால் சரி, சீதனம் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை என்ற கதை வந்தபோதே எங்கள் குடும்பத்தோடு ஒத்துப்போக கூடியவரா என்று நான் நினைச்சிருக்க வேண்டும். எனக்கு இங்கே கழுத்து நிறைய நகையும் விதவிதமான உடுப்பும் வாங்கி போட்டு கல்யாண வீட்டு பார்ட்டிகள் என்று கொண்டு போய் காட்டி கொண்டு வந்து என்ன பலன்? அதுகளின் வயிறு காயாமல் ஏதாவது ஒரு வழி பண்ணினால் தானே இந்த அழுக்கு புண்ணியம். எத்தனை தடவை கெஞ்சியாகி விட்டது. இரக்கமில்லாத கல்லு மனமாக போட்டுது இந்த மனுஷனுக்கு. அம்மா எவ்வளோ சந்தோஷமாக என்னை வழி அனுப்பிவிட்டது. அதுக்கு என்னவெல்லாம் சொல்லி போட்டு வந்தேன். ரேணுவின் நினைவுகள் அந்த நாட்களை எண்ணி பார்க்கின்றன. அன்று அவளுக்கு வேலை இல்லை. பொழுது இருட்டும் நேரம். முற்றம் கூட்டி முடித்து பூக்கன்றுகளுக்கு தண்ணீர் ஊற்றி கொண்டிருந்தாள் ரேணு. இனி ஆடுகளுக்கு குழையும் கட்டிவிட்டு விளக்கு வைத்தால் சரி. சீனு மாமா ஓடி வந்தார். தங்கச்சி, கொம்மா எங்க பிள்ளை? அம்மா பின் வளவுக்குள்ள விறகு பொறுக்கிறா மாமா. சீனு மாமா அம்மாவுடன் கதைத்த கொஞ்ச நேரத்தில் அவளும் பரபரப்பாக ஓடி வந்தாள். ரேணுகா, இங்கே ஒருக்கா வா புள்ள, எனக்கு கையும் ஓடுதில்ல காலும் ஓடுதில்ல. அவள் பாவி ஊர்கோவில் எல்லாம் விரதம் பிடித்து அலைஞ்சது ஒன்றும் வீண் போகவில்லை. பிள்ளையார கும்பிட்டு கொண்டு சீலையை உடுப்புள்ள, நான் போறதும் வாரதுமாய் வாரேன். நடந்து நடந்து சொல்லி கொண்டு போனார் சீனு மாமா. ரேணுவுக்கு புரிந்து விட்டது. என்றாலும் ஒன்றும் சொல்லாமல் திடீரென்று வெளிக்கிடுக்கென்று அவசரப்படுத்தினால் என்ன செய்கிறது என்று கேட்டு வைத்தாள். ஒன்னும் இல்ல பிள்ளை, யாரோ சீனு மாமாவுக்கு தெரிந்த ஆட்களாம். அவை நிற பொடிய கனடாவிலிருந்து வந்து நிக்குதாம். கல்யாணம் கட்டி கொண்டு போக சீதனம் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, நல்ல வடிவான பொம்பளை வேணும் என்று கதைச்சவர்களாம். அதுதான் உன்னை ஒரு கால் காட்டி பார்ப்போம் என்று சீனு மாமா சொல்லுது.
ஏனோ நீ தலையெடுத்தால்தான் பிள்ளை இதுகளுக்கு உதவி. கொய்யா மாதிரி நானும் திடீரென்று கண்களை மூடினால் எல்லாம் அந்திரிச்சு போகும் பிள்ளை. நான் உக்கால் அழகு மாமிட்டை போய் ஒரு ஜோடி காப்பும் சங்கிலியும் வாங்கி கொண்டு வாரேன். நீ தலையை இழு. ரேணுவின் பதிலுக்கு காத்திராமல் வேலி போட்டுக்கால் நுழைந்து விட்டாள் அம்மா. ரேணு தனக்குள்ளே சிரித்து கொண்டாள். படிக்கிற காலந்தொட்டு எத்தனையோ பேருக்குள்ளாயே தப்பி விதியின்றி இப்படி போகின்றது. பக்கத்து வீட்டு வாத்தியார் மாமாவின் பாலு கூட கிட்டடியில் கேட்டவன். அவள் சம்மதிக்கவில்லை. நடப்பது ஏதோ நல்லதாக நடக்கட்டும். மாப்பிள்ளைக்கு இவள் பிள்ளையை நல்லாக பிடித்து கொண்டது. அவருக்கு அப்பா இல்லை, அம்மாவும் இரண்டு அக்கா மாறும் தான். இரண்டு பேருமே முடிச்சிட்டுகள். சின்ன தமக்க கனடாவிலே அதின்றை புத்தகத்தோடை தான் மாப்பிள்ளை வந்திருக்காரு. தெய்வாத்தினமாக இவள் பிள்ளைன்றை முகமும் அச்சொட்டாய் போர்ந்தது. எனவே போறதுல பிரச்சனை இருக்காது என்று சொன்னார். இந்த விஷயங்களை வெளியாலே கதைச்சி எல்லாத்தையும் குழப்பி கொட்டி போடாதீங்கோ. மற்றது தாயின்றை விருப்பம் போல் ஊருக்கு வந்து கல்யாணம் கட்டுறார் என்ற அளவோடை நாங்கள் குணத்தை பற்றி யோசித்து கவலைப்பட ஒன்றுமில்லை. கல்யாண வீட்டுக்கு நாள் வைக்க சொல்லி போட்டினோம். செலவை மாப்பிள்ளை வீட்டார் பார்த்து கொள்வார். முடிஞ்சி ஒரு மாசத்துக்குள்ளே கனடா போகினோம். சரியோ, நான் எதுக்கும் போட்டு நாளைக்கு வாரேன். சீனு மாமாவை வழி அனுப்பும்போது இரவு 9 மணி. அம்மா, நீ இன்னும் படுக்கலையா? என்ன யோசித்து கொண்டு இருக்கிறாய்? இல்ல மோனே, இன்னும் ஒரு மாதத்திலே நீ போயிடுவா என்ன? நீதானே அம்மா சீனு மாமாவோட சேர்ந்து என்ன தள்ளி விடுகிறாய். ஏன் பிள்ளை, இந்த கல்யாணத்துல உனக்கு விருப்பம் இல்லையா? அப்படி ஒன்றும் இல்லை, உங்களை எல்லாம் விட்டு போற கவலையில சொல்கிறேன். ஏன் பிள்ளை, எங்களுக்கு கவலை இல்லையா? நீ கனடா போக போறாய் என்ற உடனே நீ இல்லாத இந்த வீட்டை நினைச்சி மலர் தனியா போயிருந்து அழுகுது. சுதாவுக்கும் அந்தரமாயதான் இருக்குது. அவள் வெளியாலே மலர் மாதிரி அழமாட்டாள். இவன் குணம்தான் சின்ன பொடியன், சந்தோஷத்துல திரியிறான். கொய்யா செய்த புண்ணியம்தான் பிள்ளை இப்படி வீடு தேடி வந்திருக்குது. பாவி மனுஷே, இன்னும் கொஞ்ச காலம் உயிரோட இருந்து சீரும் சிறப்புமாக உன்னை பார்த்து விட்டு போயிருக்க கூடாதா? இருக்கும் வரை ரேணுகா நல்லா இருப்பாள் என்று சொல்லி சொல்லியே மாயமாய் போயிட்டார். இனி நீ எழுது, இருக்கிற கவலை எல்லாம் கூட்டாதே அம்மா. காப்பு கேட்க போன இடத்துல அழகு மாமி ஒன்னும் விடுப்பு கேட்கலையோ? ஏன் கேட்கலை? நான் உள்ளதை சொன்ன நான். கனடா பொடியவள் வந்து எழுதி சீதனத்தை வாங்கி கொண்டு கூட மாட்டேன் என்று சொல்லி இருக்கிறான்கள். எதுக்கும் யோசித்து செய்யுங்கோ என்று சொன்னவர். அப்படிதான் சொல்லுவா என்றுதான் நானும் நினைச்சேன். நான் அவ விண்ணர தேவிக்கு முதல் நான் கட்டுறேன் என்ற எரிச்சல். பொறு, கனடாவுக்கு போய் அவாவுக்கு ஏறிய கூடியதாக படம் எடுத்து அனுப்பி விடுகிறேன், கொண்டு போய் காட்டு. நீ உத சொல்ற புள்ள, எனக்கு அவர் விஸ்வலிங்கத்தாரிலே தான் பயம். ஏதாவது கல்லு குத்தி விடுகிறாரோ தெரியாது. அதுக்கு தானம்மா என்னற கல்யாணம் முடியும் வர சீனு மாமாவோட விஸ்வலிங்கத்தாரையே அழகு மாமியையோ கதைக்க விட்டுடாதே. மற்றது பிள்ளையெல்லாம் மாப்பிள்ளை பாப்பார் என்று சீனு மாமா சொல்லுது.
என்றாலும் நாங்கள் பேசாமல் இருக்கப்படாதுதான். ஒரு ஜோடி சங்கிலி காப்பாவது உனக்கு போட்டு விடணும் என்று நினைக்கிறேன். கையில் காசும் இல்லை. இப்படி திடீரென்று எல்லாம் அரங்கேறும் என்று யார் கண்டது? அம்மா, எங்கன்ற காணியை ஈடு வச்சு கொஞ்சம் காசு எடுத்து தர சொல்லி சீனு மாமா விட்ட கேட்போம். அவர் செய்வார் அம்மா. பிறகு நான் அவர்கிட்ட சொல்லி மீண்டு தாரேன். என்னட்டையும் நல்ல உடுப்புகள் இல்லை. மலர் சுதா ஆட்களுக்கும் ஏதாவது வாங்க வேணும். நான் உடுத்து படுத்து நிற்க அதுக்குள்ள வெறுங்கழுத்தோட நிற்கிறது. இதுக்கெல்லாம் தொட்டு தொட்டு நிறைய காசு தேவையம்மா. அதுதான் பிள்ளை சொல்றது, பொம்பளை பிள்ளைய பெற்றா ஆரி ராமா ஒவ்வொன்றாக தேடி வைக்க வேணுமென்று. சரி போகுது. 1 மணிக்கு அம்மன் கோவில் மணியும் கேட்டு விட்டது. நீ படு, விடிய யோசிப்போம். பாயின் ஒரு மூலையில் தாவணி சேலையை விரித்துவிட்டு படுக்கும் அம்மாவையும் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும் தம்பி தங்கைகளையும் சுகமாக பார்த்துவிட்டு தானும் சரிந்தாள் ரேணு. தூக்கம் வரவில்லை. மனம் திக்கென்று அடித்து கொண்டது. இரவு கொண்டு போக வேண்டிய உடைகளை பெட்டியில் அடுக்கிக் கொண்டிருந்தாள் ரேணு. கணவன் வீட்டில் இரவு கொழும்பு பயணம், பின்பு கனடா. நேற்றிரவு தன் கணவன் கனடாவிலிருந்து கொண்டு வந்த படங்களை நிதானமாக பார்த்து தெரியாத படங்களுக்கு அவனிடம் விளக்கம் கேட்டிருந்தாள். தன்னை அணைத்தபடியே கனடா போய் வசிக்கும்போது இடம், தனது கார், நண்பர்கள், கோவில்கள் என்று ஒவ்வொருவாக படமாக காட்டி கணவன் விளக்கிய போது மனம் துள்ளியது. திருமணமாகி 2 வாரங்கள் கை நிறைய காப்பும் பலவிதமான சேலைகளையும் பார்த்து அதிசயிக்கும் அயல் வீட்டு சனங்களை நினைக்கும் போதும் இவர்கள் எல்லாம் அம்மாவை இவ்வளவு இழிவாக நடத்தியவர்கள் என்ற எண்ணமே அவள் மனதில் அலைமோதும். கோயில் குளம் என்று கணவனோடு போய் வரும்போதெல்லாம், எடி பிள்ளை முடிச்ச கையோட நீ கனடா போயிரியா, பெற்றவள் அவ பாவிய மறந்து போகாத என்று பரிந்து மாயம் கொட்டுபவர்களை காணும்போது சிரமப்பட்டு வாயை அடக்கிக் கொள்வாள். இவர்களுக்கெல்லாம் அம்மா குப்பன் தீனி விற்று எவ்வளோ துன்பப்பட்டவ என்றுதான் மனம் நினைக்கும். எல்லா வேலைகளையும் முடித்துக்கொண்டு அம்மாவின் அருகே வந்து அமர்ந்தாள் ரேணு. கவனம் தம்பி தங்கைகள் மீது விழுந்தது. டேய் குணம், விளையாடாமல் அம்மாவுக்கு உதவி செய்து கொடு. அக்கா ஆட்களுக்குடன் சண்டை பிடிக்காம கவனமா படி. படிப்பு முடிய அத்தானிட்ட சொல்லிக்கொண்டு கனடாவுக்கு கூப்பிடுறேன். மற்றது மலர் சுதா ஆட்கள். அக்கா இல்லை என்று ஊரெல்லாம் அழகிறதில்ல. அம்மா நீ வேலைக்கு போக வேண்டாம், நான் போய் காசு அனுப்புனேன் தானே. ஒன்றுக்கும் யோசிக்காதே, நேரத்துக்கு சாப்பிடு. சீன மாமாவை இரவுல வந்து படுக்க சொல்லு, துணையா இருக்கட்டும். காணியை பற்றி அவரோடு இன்னும் நான் கதைக்கவில்லை. போய் அவருக்கு சொல்லி மீண்டு தாரேன். இதிலே 1000 ரூபாய் இருக்கு, வச்சுக்கோ. வேறு என்னம்மா? இருட்ட முதல்ல வீட்டுக்கு போங்கோ. கன தூரமில்லோ. நாங்களும் இன்னும் 2 மாதத்திலே போய்விடுவோம். போனதும் கணிதம் போடுகிறோம். பிள்ளை எங்களுடைய அம்மா ஆச்சிய மனதில் வைத்து கொண்டு சந்தோஷமா போட்டு வா. அவர் சொல்றதை கேட்டு நட. நீ போகும் வரைக்கும் நிற்க விருப்பம்தான். பிறகு பஸ் இல்லையம்மா, போட்டு வாரோம்.
கட்டிப்பிடித்து கொஞ்சிவிட்டு சேலை தலைப்பால் கண்களை துடைத்து கொண்டு புறப்படும் அம்மாவை அக்கா போட்டு வாரம் என்றபடி புறப்படும் தம்பி தங்கைகளையும் கடைசியாக ஒரு முறை பார்த்து கொண்டாள் ரேணு. மனம் கனத்தது. ஊரில் நினைப்பிலிருந்து விடுபட்ட ரேணுவுக்கு உடம்பெல்லாம் குளிர்வது போல் இருந்தது. கீற்றை சற்று கூட்டிவிட்டவள் கடிதத்தை மடித்து மேசையில் போட்டாள். அம்மா ரேடியாக கடிதம் எழுதுவதில்லை. ஒரே முறை ஒரே முறைதான் கடிதம் எழுதினாள். அது அவளின் முதலும் கடைசியுமான கடிதம். ரேணுகா, நீ அனுப்பிய $50 கிடைச்சது. காசு கிடைச்சா எடு. ஆனா கிடைத்தது பற்றி இங்கே ஒன்றும் எழுத வேண்டாம் என்று. இன்றைக்கு நீ எழுதிய கடிதத்திலிருந்து மட்டுமல்ல, நீ போன நாட்களிலிருந்து எழுதிய எல்லா கடிதங்களில் இருந்துமே நீ நல்லாக இருக்கிறாயோ என்று சந்தேகப்பட்டு கொண்டுதான் இருக்கிறேன். என்னுடைய ரேணு என் வயிற்றிலே பிறந்த பிள்ளை, என்னை இப்படி கஷ்டப்பட விடாது என்று எனக்கு தெரியும். ஆனால் எது எப்படியோ எல்லாம் அவரவர் தலையில் எழுதிய விதிப்படிதான் நடக்கும். இந்த காசு அவருக்கு தெரியாமல் அனுப்பி இருக்கிறாய் என்று நினைக்கிறேன். அவருக்கு தெரியாமல் காசு அனுப்பி வறுமைப்பட்ட எங்களை வஞ்சித்து வருகிற ஆட்கள் என்று ஆக்கி விடாதே. இனிமேற்பட்டு இங்கு காசு அனுப்ப வேண்டாம். நீ சந்தோஷமாக இருந்தால் சரி. இப்படிக்கு அம்மா. உம்மையும் ஒன்றுமில்லாமல் கட்டி உம்முடைய வீட்டுக்காரரையும் நான் பார்க்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறீரே ரேனா. என்னிடம் அந்த அளவுக்கு காசு இல்லை என்று முடிவாக கணவன் சொல்லிவிட்ட பின்பு பரிசோதனை முயற்சிக்க அவனுக்கு தெரியாமல் அவள் அனுப்பிய மைபர் டாலர் ஏற்படுத்திய பூகம்பம் அம்மாவின் அந்த கடிதமாக வந்து சேர்ந்தது. இனி அம்மா தனது உதவியை எதிர்பார்க்க மாட்டாள் என்று அவளுக்கு தெரியும். ஆனால் அப்படி நினைத்து கொண்டு மௌனமாக இருந்துவிட முடியுமா? ஈடு வைத்த காணி விலைப்பட்டால் அதுகள் நடுத்தருவுக்கு போய்விடுங்களே. இங்கே அப்பா இரண்டு பிள்ளைகளும் தான் டேக்கேருக்கு போகுதுங்களே. நான் வேலைக்கு போகட்டுமா? ஏன் உமக்கு வீட்டில் இருக்க என்ன செய்து? இல்லைங்கோ, நான் வேலைக்கு போனால் உங்களுக்கு உதவியாக இருக்கும். அம்மாவுக்கும் ஏதாவது அனுப்பலாம். ரேணுவுக்கு அன்று சம்பளம். முதன் முதலாக அவள் உழைத்து எடுத்த சம்பளம் $240. கடவுளை, இந்த மனுஷன் எவ்வளோ காலத்துக்கு என்னை வேலைக்கு விடுதோன்னு தெரியாது. அவன் உன்னை பார்க்கிறான், இவன் பார்க்கிறான் என்று சொல்லி நிற்பாட்டி போயிடும். இந்த மனுஷ இனம் இறங்கிவிட்டால் வேலை செய்யும் இடத்திலே எப்ப நிப்பாட்டுவாங்கன்னே தெரியாது. கடவுளை, மாதம் ஒரு $100 அனுப்பி காணிக்கையாவது மீட்டு கொடுத்து விட்டால் அதுகள் ஏதாவது வேலைக்கு போயாவது பிழைத்து கொள்ளும். இன்று அவள் வாழ்க்கையில் பெரிய நிம்மதியான நாள். ஏதோ தவறு செய்து விட்டு வந்து விட்டோமே என்ற ஏக்கத்துடன் மாற்று வழி தெரிகிறது. சம்பளச்சக்கம் மாற்றி இன்றைக்கே $100 அனுப்ப வேண்டும். அறைக்குள் நுழைந்தாள் ரேணு. டெலிபோன் பதிவில் உள்ள சிவப்பு லைட் மின்னிக் கொண்டிருந்தது. யாரோ ஏதோ செய்தி பதிர்ந்து விட்டிருக்கிறார்கள். டேப்பை போட்டு கேட்டாள். அவர்தான் கதைத்திருக்கிறார். ரேணுகா, கார் ஏதோ சத்தம் போடுது. விடிய கொண்டு போய் காட்ட வேண்டும். குழந்தைகளை கூட்டிக் கொண்டு வரும்போது உம்முடைய சம்பள சக்கை மாற்றிக்கொண்டு வந்து வை, மறந்து போகாதே. பெருமூச்சு விட்டாள் ரேணு. இப்படி கல்யாணம் கட்டி வாழ்வதை விட கல்யாணம் கட்டாமல் காணியை விற்றாவது நான் ஏதாவது ஒரு நாட்டுக்கு போயிருக்கலாம். தனியா வந்திருந்தால் இப்போது எப்படியெல்லாம் உழைத்தும் வீடும் கட்டி மலர் சுதாட்களுக்கும் ஒரு வழி செய்திருக்கலாம்.
இன்னொருவன் சொத்தாக வந்து எவ்வளோ முட்டாதனம் செய்து விட்டேன். சீதை மாயமானை கண்டு யோசிக்காமல் ஆசைப்பட்டது போல் கனடா மாப்பிள்ளை என்றதும் கனடாவுக்கு வர ஆசைப்பட்டு எங்கள் குடும்பத்தையே நடுத்தருவுக்கு கொண்டு வந்து விட்டேன். தங்களை தாங்களே பார்க்க முடியாத இந்த கனடாவாசிகள் கிரெடிட் கார்டுகளிலே டிக்கெட் செய்து கொண்டு ஊருக்கு வந்து எப்படி ஆல்பங்களையும் படங்களையும் காட்டி நடிக்கிறார்கள். எத்தனை பெண்கள் இந்த மாயமான்களின் பின்னே கனடா வந்து தவிக்கிறோம். எத்தனை பெண்கள் மாடாய் உழைத்து இவர்கள் மனுஷங்களாக வாழ பாடுபடுகிறோம். எத்தனை ஒன்றும் தெரியாத பெண்கள் முன்பின் தெரியாத இவர்களுக்கு வாழ்க்கைப்பட்டு இவர்களின் கடன்களை அடைக்கிறோம். எத்தனை கலெக்ஷன் ஏஜென்சிக்கு பதில் சொல்கிறோம். அடக்கடவுளை, இந்த மாயன்மான்களின் பின்னே ஓடி வர எத்தனை சீதைகள் தவம் கிடக்கிறார்கள் ஊரிலே. பாவங்கள். துன்பத்தை மறந்து வாய்விட்டு சிரித்தாள் ரேணுகா.